மழை அதில் நனை பூமி குளிரோடு காய்ச்சல் சேர ஒரு போர்வைக்குள் இரு பூக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஒப்பனைக்காரன் பிளாகர். அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் நடந்து போயிட்டு இருந்தேன் சாப்பிட்டு. பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாரி மேட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கீழே கேபிள் லைனு, அதுக்கப்புறம் ட்ரைனேஜ் எல்லாம் போயிட்டுருக்குது. அது தெரியுதா என்னன்னு தெரியல, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. போகுதுங்களா? ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல. இந்த மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் வந்து கீழே விழுந்திருக்கு. அதனாலயா, இல்லை ஒயருக்கு பாதுகாப்புக்காகயா, இல்லை வேறு எதுக்காகன்னு தெரியல. ஆனால் வந்து கம்பிலாம் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாரி மேட்டு போட்டிருக்காங்க, நெட்டு. இது எதுக்காகன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நெடுக்க போட்டிருக்காங்க. இந்த பில்டிங் முடியிற எண்டுக்கும் ஸ்டார்டிங்க்கும் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஏன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.